الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்கும் வசியத்து செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் உயர்வோம், பிளவுபட்டால் வீழ்வோம் என்பதுதான் இந்த ஹுத்பாவினுடைய தலைப்பு. இந்த உம்மத்தினுடைய உயிர் நாடி ஒற்றுமை என்று சொல்லலாம். ஒற்றுமையாக இருந்தால் வலிமை மிக்கவர்களாகவும் அமைதியான வாழ்க்கையையும் நல்ல ஸ்திரத்தன்மையையும் வளர்ச்சியையும் நம்மால் பெற முடியும். ஒற்றுமை நமக்கு மத்தியில் இல்லை என்று சொன்னால் பலகீனமும் பிளவும் எதிரிகளுக்கு அடிமையாக ஆகக்கூடிய ஒரு இழிவான சூழ்நிலையும் இந்த உம்மத்துக்கு ஏற்படும். எனவே ஒற்றுமை என்பது மிக மிக முக்கியமாக இஸ்லாத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அல் குர்ஆன் நமக்கு எப்படி சொல்கிறது பாருங்கள். அத்தீஉல்லாஹ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். வ ரசூலஹு, அவனுடைய தூதருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். வலா தனாஸஉ, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பிளவுபட்டுக் கொள்ளாதீர்கள், கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். ஃபதஃப்ஷலு ரீஹுக்கும், அப்படி நீங்கள் பிளவுபட்டீர்கள் என்றால் நீங்கள் பலகீனமானவர்களாக மாறிவிடுவீர்கள், பலம் குன்று விடுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். வஸ்பிரு, பொறுமையோடு இருங்கள். இன் அல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்கின்ற சுப செய்தியும் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இந்த மலேசிய நாடு, தேசம் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு தேசம். இந்த மலேசிய நாட்டில் 80க்கும் மேற்பட்ட இனங்கள், மொழிகள், மொழியால் வேறுபட்டவர்கள், இனத்தால் வேறுபட்டவர்கள், நிறத்தால் வேறுபட்டவர்கள் வாழ்ந்தாலும் அமைதியோடும் ஒரு நல்ல மத நல்லிணக்கத்தோடும் வாழக்கூடிய ஒரு அற்புதமான நாடு இந்த மலேசிய நாடு. இந்த மலேசிய நாட்டை பொறுத்தவரையிலே இதனுடைய சிறப்பம்சமாக இந்த ஒற்றுமைதான் பார்க்கப்படுகிறது. இவர்கள் நிறத்தாலும் மொழியாலும் இனத்தாலும் வேறுபட்டிருந்தாலும் அவர்களுடைய உள்ளம், இதயங்கள் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய ஒரு கயிற்றை பற்றி பிடித்து உள்ளங்களால் அவர்கள் ஒன்றுபட்டவர்களாக வாழுகிறார்கள். அப்படி வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா இதைத்தான் திருமறையில் எப்படி சொல்லுகிறான் என்றால், யா அய்யுஹன் நாசு இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. முழு சமுதாய மக்களையும் பார்த்து அல்லாஹ் தஆலா மனித இனத்தை நோக்கி சொல்லக்கூடிய செய்தி, யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் நாங்கள் படைத்தோம் இல்லையா? வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை நாங்கள் பல கோத்திரங்களாகவும் கிளைகளாகவும் நாம் படைத்திருப்பது எதற்காகவென்றால் லித்தஆரஃபு, ஒருவரை ஒருவர் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டிதான், அறிமுகம் செய்து கொள்வதற்காக வேண்டிதான். இன் அக்ரமக்கும் இன்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய பார்வையிலே யார் சிறந்தவர்கள் என்றால், கண்ணியமிக்கவர்கள் என்றால், அத்காக்கும், யார் இரையச்சமோடு வாழ்கிறார்களோ அவர்கள்தான் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே அழகாக கூறி காட்டுகின்றான். எனவே நிறத்தாலும் மொழியாலும் பேச்சாலும் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் கூட உள்ளங்களால் ஒரு முஸ்லிமாக, ஒரு உம்மத்தாக ஒருங்கிணைத்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா ஒரு மனித சமுதாயத்தினுடைய வெற்றி அங்கே ஒளிந்திருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இன்றைய காலத்தில் பார்க்க போனால் ஒற்றுமையின்மையும் இந்த ஒற்றுமை பலகீனமாக ஆகிக் கொண்டிருப்பதையும் அதனுடைய அறிகுறிகளும் தென்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. சமூக ஊடகங்களின் வாயிலாக எத்தனையோ துவேஷ சிந்தனைகள் பரப்பப்பட்டு கொண்டு அதை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களாகவும் இன்றைய மக்கள் மாறியிருக்கிறார்கள். காரணம் இந்த சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய சமூக வலைதளங்கள். எனவே அதிலே நாம் மிக கவனமாக நம்முடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். சைத்தானுடைய சூழ்ச்சி எப்படி என்றால், அவனுடைய முயற்சி சமுதாயத்தில் பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும். சமுதாயத்தில் ஒரு ஜமாத்தாக, ஒரு கூட்டமைப்பாக இருக்கக்கூடியவர்களை அவன் எப்படி கவிழ்க்க வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால், அந்த கூட்டத்திலிருந்து தனிமைப்படுத்துவதன் மூலமாக. தனித்து இருப்பவர்களிடத்தில் ஷைத்தான் குடிகொள்கின்றான். ஒற்றுமையாக ஜமாத்தாக ஓர் அணியில் நிற்பவர்களை அல்லாஹுடைய நிழலில் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஇன்ன யதல்லாஹி அலல் ஜமாஅ, அல்லாஹ்வுடைய உதவிக்கரம், அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய உதவிக்கரம் எதில் இருக்கிறது என்றால் கூட்டாக ஒற்றுமையாக ஒரு ஜமாத்தாக மக்கள் வாழுகின்ற பொழுதுதான். ஃபஇன்ன ஷைத்தான மஅ மன் ஃபாரக்கல் ஜமாஅ வயர்குத். அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், ஷைத்தான் யார் பிளவுபடுத்துகிறார்களோ, பிளவுண்டு இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் ஷைத்தான் குடிகொள்கிறான் என்கின்ற அர்த்தத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒற்றுமை என்றால் என்ன என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சொன்னது மட்டுமல்ல, பெருமானார் தன்னுடைய வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்டினார்கள். முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் உயிரை விட மேலான சகோதரர்களாக ஒரு சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையோடு வாழ வழிவகுத்து கொடுத்தார்கள் மதீனாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவிற்கு வந்த பிறகு மதீனாவிலே இருந்த யூதர்களாக இருந்தாலும் சரி, அது அல்லது பல மத இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, அங்குள்ள பழங்குடியினர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கென்று எல்லோருடைய உரிமைகளும் பேணப்படக்கூடிய வகையிலே எல்லோருக்குமான ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி மதீனா சாசனம் என்றும் மதீனா சார்ட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த சட்ட அரசியல் அமைப்பு சாசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தி எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து எல்லோரும் இணக்கத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ வழிவகுத்து கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒற்றுமை என்பது அது ஒரு தேர்வு அல்ல, ஒற்றுமை என்பது கடமை. It is not a choice, it is obligation, it is an obligation. நமக்கு ஒரு கடமை. அந்த ஒற்றுமையை நாம் பற்றி பிடிக்க வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு கடமையாக நாம் பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இறுதியாக நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு முடிக்கின்றேன். ஒற்றுமை மலர வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அந்த இஹ்லாஸான மன தூய்மையான எண்ணத்தின் வழியாக அது பிரதிபலிக்க வேண்டும். நல்ல பேச்சுக்களின் வாயிலாக அது வெளிப்பட வேண்டும். ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளும் அதற்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை கொண்டு அது நிலை பெற செய்ய வேண்டும். எனவே உம்மத்தினுடைய வலிமைக்கு, தேசத்தினுடைய வலிமைக்கு, தேசத்தினுடைய ஒற்றுமை, தேசத்தினுடைய அந்த ஸ்திரத்தன்மைக்கும் அமைதிக்கும் இந்த ஒற்றுமை மிகப்பெரிய முக்கியமான அம்சம். அதை அனைவரும் கடைபிடிப்போமாக. வல்ல ரஹ்மான் அதற்கு நமக்கு வழிவகுப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரப்பில் அர்லி வ ரப்பில்